Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான மோர் சாம்பார். சாதாரணமாக எப்பவும் விற்கிற சாம்பார் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷமாவது ஆகும். இந்த மோர் சாம்பார் வந்து அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு கெட்டி தயிர் எடுத்து நல்லா சிலுப்பி தண்ணி விட்டு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாம்பாருக்கு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் அளவு துருவின தேங்காய் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் தண்ணி சேர்த்தாமல் முதல் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ சாம்பார் ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையே சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்தும் போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா அப்படி வாணலியில் போய் ஒட்டிக்கும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவையாக சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதை தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். பார்க்க மோர் குழம்பு மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். தொகையில் கலந்துட்டு இந்த சாம்பார் தொட்டும் சாப்பிட்லாம், இல்லை அப்படி சூடாக சாதத்து மேலே போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சாம்பாரும் வேணும், ஆனால் எப்பவும் பண்ணுற சாம்பார் பண்ணுறதுக்கு லேட் ஆகும்னு நினச்சா இந்த மாதிரி மோர் சாம்பார் டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். காயெல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை. உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்ட உடனே கொதி வந்த உடனே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மோர், அந்த மோரை சேர்த்தணும். மோர் சேர்த்தும் போது உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். மோர் சேர்த்துட்டு அப்புறம் கொதிக்க வைக்க வேண்டாம். மோர் சேர்த்துனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக மோர் சாம்பார் நல்லா டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சுலபமாக பண்ணக்கூடிய இந்த மோர் சாம்பாரை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.